என்னை நானே தீண்டாத போது உன்னைத்தானே தீண்ட வைத்தாய். எங்கோ நான் தொலைந்த போதும் உன் பார்வை என்னை தேடியது. என் சப்தம் கேள்வியானால் உன் மௌனம் பதிலாய் ஆனது. நான் வீழ்ந்தபோது நீதானே என்னை உயர்த்தினாய். என் சந்தேகத்தில் நம்பிக்கையாய் வந்தாய். ஒரு சந்தோஷத்தில் உயிராய் நின்றாய். நான் என்னை மறந்த போதும் நீ என்னை நினைத்தாய். நான் இழந்த வாழ்வை மீண்டும் நீ உருவாக்கினாய். அனைவரும் என்னிடம் விலகினாலும் நீ மட்டும் என் அருகில் இருந்தாய். நான் கூட என்னிடம் தோற்றபோது நீ மட்டும் என்னை வென்றாய். இரண்டு கோடுகளில் சிறிய கோடே சிறிய கோடு. என்னை விட நீதானே அழகாக இருக்கிறாய், அதிகமாக நேசிக்கிறாய்.